போதைப் பொருட்கள் உட்கொள்றதுனால மனநலம் ரொம்ப அதிகமா பாதிக்கப்படலாம்னு சொல்றாங்க, இது உண்மையா?
அதாவது இந்த மனநலம் சம்பந்தப்பட்டதில் மனசு சம்பந்தப்பட்டது அவ்வளவும் இன்க்ளூட் ஆகிடுதுங்க. இப்போ நான் முதல்ல உங்களுக்கு சொன்னது வந்து உணர்வு, எண்ணம், அறிவுன்னு சொன்னேன் நான். இப்போ போதைன்றது, இப்போ போதை பொருளையே எதுக்கு சாப்பிட்றாங்க? மனசு நல்லா இருக்கணும்னு தானே சாப்பிட்றான். நீங்கள் உடல் நல்லா இருக்கணும்னு ஒரு பொருளை சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு பேர் போதை கிடையாது. என் உடலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குன்னு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு பேர் போதை கிடையாது. பட் என் மனசு நல்லா இருக்கணும் அப்படின்னு எதை நீங்கள் செஞ்சீங்கனாலும் அதுக்கு பேர் தப்பான விஷயம். புரியுதுங்களா? இப்போ நான் இதை சாப்பிட்டு தான் என் மனசை நல்லது பண்ணிக்கணும், இதை செஞ்சு தான் என் மனசு சந்தோஷம் அடையும் அப்படின்ற மாதிரி ஆனோம்னா இதுக்கு பேர் தான் நீங்கள் கடைசியில் அடிமைன்னு கொண்டு வந்துடுறீங்க. புரியுதா? மனசு வந்து இதை சாப்பிட்டு மாத்துறது இல்லை, காரண காரியங்களால் மாறுபடணும். நான் எனக்கு ஒரு சந்தோஷம் உண்மையாகவே நடக்கணும், நான் சந்தோஷப்படணும். எனக்கு வருத்தம் உண்மையாகவே இருக்கணும், சந்தோஷப்பட்டு வருத்தம் வரணும். அதே மாதிரி அந்த வருத்தம் உண்மையாகவே போகணும், என் வருத்தம் போகணும். இப்போ எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது, அதை ஒரு மருந்து சாப்பிட்டு நான் வருத்தத்தை போய்க்கிறேன்னு சொன்னேன் அப்படின்னா அதுக்கு பேர் போதை. அதாவது மனசை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எது பண்ணிக்கிட்டீங்கனாலும் அதுக்கு பேர் போதை பழக்கங்கள். இன்னும் அந்த போதைன்னா என்னன்னு ஒரு விவரமான ஒரு விளக்கம் கிடையாது. இப்போ போதைன்னா எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டது, இந்த 30 வருஷ மனநோய் மருத்துவர் அந்த புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அவனுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா அறிவும் உண்டு, அவனுக்கு நல்லாவே தெரியும் இது வந்து கெடுதல் விளைவிக்கக்கூடியது. இப்போ நீங்கள் போதை பழக்கம் அடிமையானவன் பாருங்க, அவன் வந்து குடிப்பான், ஆனால் அவனுடைய மனைவி குடிக்கிறதுக்கு ஒத்துக்கிறானா? அவனுக்கு நல்லாவே தெரியுது இது தப்புன்ட்டு. அவன் பிள்ளைங்க ஸ்மோக் பண்ணும்போது அடிக்கிறான், ஏன்னா அவனுக்கு நல்லாவே தெரியுது இது வந்து தப்புன்ட்டு. அதாவது உலகத்திலிருந்து இது நல்லாவே கெடுதல் விளைவிக்கக்கூடியது, ஆனால் எனக்கு மட்டும் கெடுதல் விளைவிக்காதுன்னு நம்புறான். அதுதான் போதை. இந்த போதை பழக்கன்றது நமக்கு தெரிஞ்சு வந்து மருந்து அல்லது போதைப் பொருட்கள் அல்லது மதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, குடி, இது மட்டும் கிடையாது. இன்னொரு முக்கியமான போதை பழக்கம் இருக்குது, அது வந்து கேம்பிளிங், சூதாட்டம் ஆடுறாங்க பாருங்க, அது வந்து ஒரு போதை பழக்கம். They are addicted gambling. நீங்கள் இப்போ பார்க்கலாம், சில பேர் அவங்க வந்து 10,000 ரூபா சம்பாதிப்பான், 30,000 ரூபாய் கேம்பிளிங் ஆடிட்டு இருப்பான்.
அதனால் வேலைக்கு போக மாட்டான், அதனால் வீட்டில் அமைதி இருக்காது. அதே மாதிரி செக்ஷுவல் டீவியேஷன், கம்பல்ஷன்ஸ்னு சொல்லுவோம், அதுவும் ஒரு போதை. இதில் என்ன இருக்குது அவனுக்கு தான் தெரியும், அதில் என்ன இருக்குன்றது. வீணா போவான்னு நல்லாவே தெரியும், ஆனாலும் செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஸோ இந்த மாதிரி, அதாவது நல்லாவே தெரியும் அவனுக்கு வந்து இது கெடுதல், இது வீணா போகிறதுக்கு தான், ஆனால் எனக்கு மட்டும் வீணா போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கிற அத்தனை பழக்கங்களுமே போதை பழக்கங்கள் தான். இது வந்து ஒரு கெமிக்கலாக உள்ளே போகும்போது, இப்போ நான் வந்து இப்போ ஆல்கஹால் சாப்பிட்றேன்னா அது என்ன பண்ணுது, ஆல்கஹால் உடம்புக்குள்ளே போகுது. இப்போ கஞ்சா சாப்பிட்றேன்னா அது உடம்புக்குள்ளே போகுது, புகையில சாப்பிட்றேன்னா உடம்புக்குள்ளே போகுது. போகிற அளவுக்கு நான் சாப்பிட்ற வரைக்கும் சரியாக இருக்குது. இப்போ நான் வந்து ஒரே ஒரு சிகரெட்டு குடிச்சிட்டு ஒரு நாளைக்கு போதும்னு நினச்சிட்டேன்னு வச்சுங்க, அது வந்து ஸ்மோக்கிங் கிடையாது. இப்போ ஒரே ஒரு பெக்கு என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன்னா அதுக்கு பேர் சோஷியல் ட்ரிங்கர்னு சொல்கிறோம். இதை சாப்பிட்ட பிறகு எனக்கு பத்துலன்னு தோணுது பாருங்க, அன்னைக்கு தான் அவன் போதை பழக்கமாக மாறுது. அடிக்ட்டுன்றது அப்போ தான் வருது. இப்போ இவன் என்ன சொல்கிறான், ஒரு பெக்கு சாப்பிட்டுட்டு பத்துலையே இன்னும் கொஞ்சம் வேணும். ஸோ அப்போ வந்து சென்ஸ் ஆஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருது. நான் ஏன் இவன் 10 சிகரெட் குடிக்கிறான், 2 சிகரெட்டில் அவனுக்கு அந்த திருப்தி இல்லை, 10ல். இந்த 2 கேரக்டர் போச்சுன்னா you are becoming a போதைன்னு அர்த்தம். இதை தான் மக்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நிறைய பேர் கேட்குறான், எவ்வளோ பேர் குடிக்கிறான் வீணாக போகிறான், ஏன் நான் குடிக்கக்கூடாது? அது யார் வீணாக போவான்னு சொல்ல முடியாது. முதல் ஸ்டெப்பு தெரியுது உங்களுக்கு, 4வது ஸ்டெப் இது, 6வது ஸ்டெப் இது, நீ அதுக்கு போவியா சொல்ல முடியாது. ஏன்னா அது உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா எது தடுத்தாலும் நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. இது 2 கேரக்டர் தான். ஒன்று மனசை பாதிக்கிறது, ரெண்டாவது நான் உபயோகப்படுத்திய பிறகு எனக்கு போதும்னு தோணலை அப்படின்னா you are an addict.